தமிழகத்தில் காவிரி போராட்டத்தில் நடிகர் சங்கம் பங்கேற்காதது ஏன் என அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னார்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காவிரிக்காக அனைத்து பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிற போது நடிகர் சங்கங்கள் மட்டும் போராட்டத்தில் ஈடுபடாமல் இருப்பது தமிழக மக்களையும் விவசாயிகளையும் வஞ்சிக்கும் செயல் என்று அவர் கூறினார்.
காவிரிக்கான போராட்டத்தில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து பகுதி மக்களும் போராட்ட களத்தில் ஈடுபடுகிற போது நடிகர்கள் மட்டும் போராட்டத்திற்கே வராமல் இருப்பது தமிழக மக்களை வஞ்சிக்கும் செயலாகும். அப்படி நாளைய தினம் அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முடியவில்லை என்று சொன்னால் தமிழக திரைப்பட நடிகர்கள் என்கிற ஒரு தனி சங்கமாக அந்த சங்கத்தை வளர்க்கப்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் அந்த சங்கத்திற்கு தலைமையேற்க வேண்டும். இல்லை என்ற முழு உணர்வுபூர்வமாக போராடுவதற்கு நடிகர்கள் வர இயலாத நெருக்கடி நிலையை தொடர்ந்து ஏற்படுத்துவது ஏற்கத்தக்கதல்ல.